திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். குழந்தைகளுக்காக சமீபமாக அதிகமாக ஜெபித்து வருகிறோம். தற்காலத்திலே குழந்தைகள் நவீன தகவல் தொழில்நுட்ப சாதனங்களையே அதிகமாக சார்ந்து கொள்ளுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதன் மீது அதிக நம்பிக்கை உடையவர்களாக அதையே தங்களுடைய கல்வி சார்ந்த ஒவ்வொரு காரியத்திற்கும் பயன்படுத்துகிற நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது குழந்தைகள் மூன்று முதல் நான்கு மணி நேரம் வரைக்கும் ஒருவேளை அவர்கள் டிவி பார்ப்பவர்களாக இருந்தாலோ அல்லது ஸ்மார்ட் போன் பயன்படுத்துகிறவர்களாக இருந்தாலோ அவர்களுடைய அறிவாற்றல் திறன் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் எழும் என்றும், அது மட்டுமல்லாமல் இது தொடர்ந்து நீடிக்கும் பொழுது அவர்களுடைய நினைவாற்றலையும் அது பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிறு குழந்தைகளுடைய நினைவாற்றலை மற்றும் அவருடைய சிந்தனையை பாதிக்கக்கூடிய இப்படிப்பட்ட தகவல் தொழில்நுட்ப சாதனங்களிலிருந்து குழந்தைகளை முற்றிலும் தடுத்து நிறுத்துவது கடினமான ஒரு காரியம். ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளுக்குட்பட்ட காலத்திலேயே இதனுடைய தாக்கம் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகள் இப்படிப்பட்ட தகவல் தொழில்நுட்ப சாதனங்களாக கூறப்படுகிற ஸ்மார்ட் போன் மற்றும் டிவிக்கு அடிமைப்படுவது அல்லது அதிலேயே பல மணி நேரங்களை செலவழிப்பது என்பது தற்போது அதிகரித்து வருகிறது. அதனால் பிள்ளைகளுடைய திரை பார்க்கும் நேரம் அதிகரித்திருப்பதினாலே அவர்களுடைய கண்கள் மற்றும் அவர்களுடைய நினைவாற்றலும் கூட அதிகமாக பாதிக்கப்படுகிறதாக செய்தி தொகுப்பில் கூறப்பட்டிருக்கிறது. வரும் நாட்களில் இது நிமித்தமாக பிள்ளைகளுடைய அறிவாற்றல் பாதிக்கப்பட்டு அநேக குழந்தைகள் எதிர்காலமும் பாதிக்கப்படுகிற சூழ்நிலை இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நாம் அறிந்து கொண்ட விதமாக பலவிதமான பாதிப்புகளையும் சரீரத்திலே உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இதனால் காணப்படுகிறது. சில வியாதிகளையும் கூட இது வரவழைக்கிறது. ஆகவே மருத்துவ நிபுணர்கள் அநேகருடைய ஆலோசனையின்படி டிஜிட்டல் உலகமாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே குழந்தைகளை இதிலிருந்து தவிர்ப்பது கடினமான காரியமாக இருந்தாலும் எந்தெந்த நிலையில் எப்படி குழந்தைகள் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதை பெற்றோரும் அதே போல ஆசிரியர்களும் கற்றுத்தர மிகவும் அவர்கள் அதற்கு உத்தரவாதிகளாக காணப்படுகிறார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பிள்ளைகள் அதிகப்படியான தொந்தரவு கொடுக்கும் பொழுதோ அல்லது அவர்களை சாப்பிட வைப்பதற்கோ அல்லது பலவிதமான காரியங்களை அவர்களை செய்ய வைப்பதற்கோ செல்போனை கொடுத்து அவர்களை அமைதிப்படுத்துவது என்பது ஒரு தவறான ஒரு வழி நடத்துதல் ஆகும். அவைகளிலிருந்து பெற்றோரும் விடுவிக்கப்பட வேண்டும், குழந்தைகளும் விடுவிக்கப்பட வேண்டும். ஒரு நாட்களிலே புத்தகத்தை வாசிப்பதே மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் சிந்தனையை தூண்டுவதாகவும் இருந்த அந்த காலம் மாறி தற்போது தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்துவதே எல்லார் மத்தியிலையும் விரும்பப்படத்தக்க ஒன்றாக காணப்படுகிறது. ஆகவே இது முற்றிலும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். வரும் நாட்களிலே பிள்ளைகள் இயல்பாக வீடுகளை விட்டு வெளியே வந்து விளையாட வைப்பது, அவர்களை பலவிதமான செயல்திறனை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை செய்ய வைப்பது, டிராயிங் போட வைப்பது, இன்னும் பலவிதமான வீட்டுக்குள்ளேயே இன்டோர் கேம்ஸ் விளையாட வைப்பது, வெளியிலே சென்று அவர்களை விளையாட வைப்பது, இன்னும் பலவிதமான அவர்களுடைய நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய செயல் திட்டங்களில் அவர்களை செயல்படுத்துவதுதான் அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகும். ஆகவே வரும் நாட்களில் இதிலிருந்து குழந்தைகள் விடுவிக்கப்பட வேண்டும். இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அநேக குழந்தைகள் சமீபமாக கண்களிலே பாதிக்கப்படுகிறார்கள். அவருடைய பார்வை திறன் குறைந்திருக்கிறது. அதே போல நினைவாற்றலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது அதிவிரைவான வீடியோ கேம்களை அவர்கள் விளையாடுவது, இன்னமும் கண்களை பாதிக்கக்கூடிய மிகவும் வேகமான திரைப்படங்களை பார்ப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் நிமித்தமாக பிள்ளைகள் அதிக அளவிலே மனதளவிலும் சரீர ரீதியாகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இவைகளிலிருந்து அவர்கள் தவிர்க்கப்பட நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இப்பொழுதும் குழந்தைகளுடைய அறிவாற்றல் திறனை பாதிக்கக்கூடிய வகையிலே மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக குழந்தைகள் அப்படி திரை முன்பாக இருப்பது தவிர்க்கப்பட ஆண்டவர் ஞானத்தையும் திறனையும் பெற்றோருக்கும் ஆசிரியர்கள் கொடுத்து அவர்களை நடத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் சமீபமாக இந்த பிரச்சனையை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்வது, இன்னமும் பெற்றோர் பிள்ளைகளோடு போதிய நேரம் செலவழிக்க முடியாதது, வீட்டுக்குள்ளேயே அவர்கள் அடங்கியிருக்க வேண்டிய ஒரு நகர வாழ்க்கை. அது மட்டுமல்லாமல் வெளியே சென்று அவர்கள் தங்களுடைய விளையாட்டுகளை விளையாடுவதற்கோ போதிய வசதிகளும் சூழ்நிலைகளும் ஏற்படுத்தப்படாமல் இருப்பது, இப்படி போன்ற காரியங்களே அவர்களை அதிகமாக அதற்கு தள்ளுகிறது. ஆகவே இதற்கு வரும் நாட்களிலே பெற்றோரும் ஆசிரியரும் அவர்களுக்கு உதவியாக இருந்து இதை செய்வதற்கு நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். குழந்தைகள் பாதிக்கப்படுவதிலிருந்து தவிர்க்கப்பட வேண்டும். ஆகவே இதற்காக இந்த நாளிலே பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். குழந்தைகளை மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்க செய்கிற ஆண்டவரே இப்படிப்பட்ட தகவல் தொழில்நுட்ப சாதனங்களினுடைய அடிமைத்தனத்திலிருந்து குழந்தைகள் விடுவிக்கப்பட, பல மணி நேரம் இதிலே மூழ்கி இருந்து இதற்கு அடிமைப்பட்டு கிடந்து பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் ஒவ்வொருவரும் அதனின்று விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு சூழ்நிலை ஆண்டவரே, ஒரு வீட்டிலே இரண்டு பேர் வேலை பார்த்தால்தான் ஆண்டவரை வாழ முடியும் என்கிற நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது நிமித்தமாக அவர்களுடைய ஆண்டவர் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறதே என்பதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, குழந்தைகள் வெளியே விளையாட முடியாமல் வீட்டுக்குள்ளேயே ஆண்டவரை முடங்கி கிடப்பது இன்னமும் ஆண்டவரே அவர்களை ஆண்டவர் பலவிதமான சிக்கல்களிலிருந்து விடுவிப்பதற்காக ஆண்டவரே செல்போன் போன்ற சாதனங்களை கையிலே கொடுத்து அவர்களை அமைதிப்படுத்துவது என்று சொல்லி அது நிமித்தமாக பெற்றோரே இதற்கு காரணமாக இருக்கிறதையும் ஆண்டவரே சில சூழ்நிலைகளிலே பள்ளியிலே படிக்கும் பொழுது கல்விக்காக கூட ஆண்டவரே பிள்ளைகள் செல்போனை பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு ஆன்லைன் கல்வி என்பது அதிகப்படியாக செயல்படுத்தப்படுவதை எண்ணி அது நிமித்தமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் எந்த அளவுக்கு அவர்களை ஆண்டவரே சில நேரங்களில் அடிமைப்படுத்தி விடுகிறது என்பதை எண்ணி இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த நேரங்களில் எவ்வளவு நேரம் பயன்படுத்த வேண்டும் என்கிற ஞானத்தை ஆண்டவரே தகப்பனை பெற்றோருக்கு கொடுத்து ஆசிரியர்களுக்கு கொடுத்து அவர்களை இதில் வழி நடத்த பிள்ளைகளும் இதற்கு கீழ்ப்படிய கிருபை தாங்க. இது நிமித்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் அதிலிருந்து விடுதலையாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.